ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஐயா.
நல்லா இருக்கீங்க. ஆஹ் இந்த பதினோராவது ஆண்டு பொங்கல் விழா, சமத்துவ பொங்கல் விழா பிடி செல்வகுமார் அவர்கள் வந்து அழகாக நடத்தி முடிச்சிருக்காங்க. ஸோ இவ்வளோ நேரம் இருந்தீங்க, இருந்து பார்த்ததில்ல உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது? உங்களோட அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள்.
ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா இவ்வளோ மக்களை கூடி மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி, ஒரு பொங்கல் என்றாலே ஒரு அது ஒரு கிராமிய கலை பண்பாடு.
ம்
அப்படிப்பட்ட கலை பண்பாடு அழியாமல் இருக்குது. இதை மாதிரி உள்ள ஒரு நல்ல உள்ளம் கொண்ட மாமனிதர்கள் இது நடத்தது கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்கு அது சிறப்பு.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆகையால் தான் நான் அவருக்கு வந்து எங்கள் வள்ளலார் பேர் சார்பாக பொங்கல் திலகம் என்ற பட்டம் கொடுக்க போகிறேன், விருது கொடுக்க போகிறேன்.
ம் Super super.
அதனால் அது எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்தனால தான் அந்த மகிழ்ச்சிக்கு வழிபாடு தான் பொங்கல் திலகம் என்ற அவருக்கு விரைவில் வள்ளலார் விருதும் பொங்கல் திலகம் என்ற பட்டம் கொடுக்க போகிறேன்.
அருமை அருமை அருமை. ஸோ பிடி செல்வகுமார் அவர்களை நீங்கள் அவரோட நெருக்கமாக பழகுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கும். அவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச சில குணாதிசயங்களை பற்றி எங்களுக்கு சொல்ல முடியுமா?
பிறருக்காக வாழக்கூடிய ஒரு உத்தமர்.
ம் சூப்பர். ஒரே வார்த்தையில முடிச்சிட்டீங்க.
அவன் அதுக்குள்ளே ஏகப்பட்ட ஒருமையுடன் எனது திருமலர் நிற்கிற உத்தமர் தம வேண்டும், உள்ளொன்று வைத்து புறவொன்று பேசுவார் உறவுகளாக வேண்டும்.
நிறைய அர்த்தங்கள் இருக்கு. ஆ ம்
அவர் வந்து பொய் புத்தலாட்டம் கிடையாது.
ஆ
தன் சொந்த காசை போட்டு ஒரு எம்பியோ ஒரு எம்எல்ஏயோ ஒரு மினிஸ்டரோ ஒரு அமைச்சரோ தன்னுடைய தொகுதி பங்கிட்டில் இல்லை அதில் உள்ள எம்எல்ஏ நிதியோ இல்லைனா எம்பி நிதியிலேருந்து கொடுப்பாங்க.
ஆ ஆ ம் ம் ஆ
இவர் சொந்த நிதியில் ஒவ்வொரு பழத்தையும் கட்டி கொடுக்கறது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு தர்மம்,
ம் யாரும் பண்ணாத ஒன்று.
பண்ணாத ஒன்று, ரோல் மாடல், தர்மத்துக்கு ஒரு ரோல் மாடல்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கொடுத்து கொடுத்து செவந்த கரங்கள் என்ன கரங்கள் என்பார்கள்.
ஆ
ஆனால் இவர் தர்மம் வந்து ஒரு ரோல் மாடல் தர்மமாக இருக்குது. நம்மகிட்ட பணம் எவ்வளோ இருந்தாலும் கடலளவு சொத்து இருந்தாலும் தர்மம் செய்வதற்கு கடலளவுக்கு தர்மம் செய்வதற்கு கடலளவு புண்ணியம் இருக்கணும்பாங்க.
ம் ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
ஒரு புண்ணியவான், ஒரு புண்ணியவான்.
ஆ ஆ ஆ ஆ
ஆமாம், வள்ளலார் சொல்வார், எத்தனையும் பேரமுறையான அவருக்கு ஜாதி மதம் இனம் எதை பற்றியுமே மனிதன் மனிதன் மனிதன்.
ம் ம்
இதை தான் வள்ளலார் ஒரு பாட்டில் சொல்லார்.
ஆ ஆ
எத்தனையும் பேரமுறாய் எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் எவர் ஓய்க்கின்றார் அவர் உள்ளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடனம் புரியும் என அறிந்தேன்.
ம் ம் ஆஹா
அந்த வித்தகர்தம் அடிக்கேவல் புரிந்திட என் சிந்தை. அப்படிப்பட்டாலும் நம்ம பணிவிடை செய்யணும்னு வள்ளலார் சொன்னார்.
ஆ ஆ
ஆகையால் அவரோட சிறந்த அடியன் வந்து அவர் சர்வீஸில் என்ன ஒரு பங்காக எடுத்து நான் பண்ணிகிட்ருக்கேன்.
அருமை அருமை அருமை. நன்றி ஐயா, உங்கள் நேரத்தை இவ்வளோ நேரம் எங்களுக்கு கொடுத்தது.
திருச்சிற்றம்பலம் சிவம், உங்களுக்கும் நன்றி.
நன்றி ஐயா, நன்றி நன்றி.
எங்களோடு சேர்ந்து நீங்களும் வந்து எங்களை ஒத்துழைக்கிறீங்களா இந்த சமத்துவ பொங்கலுக்கு, பொங்கல் சமத்துவ பொங்கலுக்கு உங்களுக்கும் எங்களுடைய வள்ளலார் பேரிசாமாகவும் கலப்பை மக்கள் சார்பாக.
கண் ஆமாம்.
அன்புக்குரிய மரியாதைக்குரிய கன்னியாகுமரி மக்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள், இனிய பொன் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து சந்தோஷம் தான். வாழ்க்கையில நம்மளுக்கு வந்து சந்தோஷம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது இந்த மாதிரி பண்டிகையில தான் நம்ம எல்லாரும் ஒன்று கூடி நம்ம சந்தோஷமாக எல்லா கவலையும் மறந்து சக்கரை பொங்கலை சாப்பிட்டு நல்ல நல்ல நிகழ்ச்சிகளை பார்த்து மேடையில வந்து இருக்கிற அத்தனை பெரியவர்களும் அவங்களோட சேர்ந்து நம்ம வந்து ஒன்னு ஒன்றாக சமத்துவ பொங்கல் கொண்டாடுறதுல ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அதுவும் கன்னியாகுமரி வந்து எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஊரு. நான் சென்னை பொண்ணா இருந்தாலும் எனக்கு வந்து கன்னியாகுமரி அடிக்கடி வருவேன். நிறைய ஷூட்டிங் பண்ணியிருக்கேன் இங்க. நிறைய பாடல்கள் நீங்க மரியான்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாகர்கோவில்ல தான் நம்ம ஷூட் பண்ணோம். அந்த மாதிரி நிறைய படங்கள் இங்க வந்து நான் வந்து சிநேகிதியே அந்த மாதிரி படங்கள்லாம் நிறைய ப படங்கள் ப பண்ணியிருக்கேன். உணவா இருக்கட்டும், மக்களோட பாசமா இருக்கட்டும், எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஐயா வைகுண்டர் கோவில் நம்ம மறக்காம போகாம இருக்க மாட்டேன். நான் கண்டிப்பா போயிடுவேன் நானு. எனக்கு அவ்வளோ, ஏன்னா அவர் அவர் தான் இந்த சமத்துவத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆஹ் ஊக்கம் வச்சு எல்லாரையும் ஒன்னா இருக்கணும், ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லி நம்மளை வந்து இது பண்ணி வழிகாட்டியிருக்காரு வழிகாட்டியிருக்காரு. ஸோ அந்த வகையில எனக்கு வந்து அவரை ரொம்ப நான் ஃபாலோ பண்ணுவேன். அதே மாதிரி அந்த கோவிலுக்குள்ள போ போயாச்சுன்னா சிவனை பத்தி அவ்வளோ அவ்வளோ அற்புதமா பாடுவாங்க. அது வந்து ஒன்னா எல்லாரும் சேர்ந்து பாடும்போது ரொம்ப அது நம்மளுக்கு நம்மளுக்கு அறியாமலே நம்ம நம்மளுக்குள்ள வந்து ஒரு தெய்வீக சக்தி வந்து ஒண்ணு வரும் அப்படின்றதுதான். ஸோ அது மட்டும் இல்லாம சுசீந்திரன் கோவில், இந்த மாதிரி ஏகப்பட்ட கோவில் திருச்செந்தூர் போவேன் நான். அதே மாதிரி வள்ளலார் அவரை பத்தியும் எனக்கு வந்து ரொம்பவே நிறைய நிறைய விஷயங்கள் தெரியும். இதுல ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, அண்ணன் பி டி செல்வகுமார் அவர்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப வருஷமா தெரியும். இது இப்போ பண்ற அவர் ஏக்கம் ஆரம்பிச்சதுல இருந்து நான் வந்து நான் பாத்துட்டு இருக்கேன். அவ அவர் ஆரம்பிச்சதுல இருந்து சின்னதா ஆரம்பிச்சாரு, அப்புறம் அப்படியே பெருசாகி பெருசாகி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னா நீங்க வந்து இவ்வளோ இவ்வளோ நல்ல விஷயங்கள் நீங்க வந்து மக்களுக்கு வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க தொடர்ந்து. ஏன்னா இப்போன்னு இல்லை, கொரோனா காலகட்டத்துல கூட வந்து நான் அண்ணாவோட சேர்ந்து நான் வந்து நான் போய் ஆட்டோ ஓட்டுநருக்கு எல்லாருக்குமே வந்து நாங்க வந்து சாப்பாடு கொடுக்கறதா இருக்கட்டும், அவ்வளோ சேவைகள் சேவைகள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டே இருந்தாங்க. அதோட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எனக்கு வந்து ரொம்ப நீண்ட கால நண்பர். நாங்க சமத்துவ பொங்கல் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா இவர் வேற கட்சி, நான் வேற கட்சி. ஆனாலும் இது சமத்துவ பொங்கலா வந்து அண்ணன் பி டி செல்வகுமார் அவர்கள் எங்களை ரெண்டு ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்ல, அவரு எம்பி ஆகும்போது ஃபர்ஸ்ட் சந்தோஷப்பட்ட முதல் ஆள் நானா தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் ரொம்ப எளிமையான மனிதர். இவ்வளோ பெரிய குடும்பத்துல இருந்து வந்தாலும் அப்படி இல்ல அந்த மாதிரி ஒரு திமிர்லாம் எதுவுமே இல்லாம இயல்பா எல்லாரும் கூட கூட பழகக்கூடியவர்.
வாய்ப்பு கொடுப்பாங்க நிறைய. இன்னைக்கு வந்து பெரிய பெரிய ஸ்டார்ஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் அவங்க டிவில இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. வசந்த் டிவில இருந்து ஆரம்பிச்சு நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து பெரிய ஸ்டார்ஸ். நீங்க சமந்தாலாம் எடுத்துக்கோங்க, அவங்க தான் வளர்த்து விட்டுருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் அந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து ஒரு நல்ல மனிதர். இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபோன் பண்ணி எனக்கு வந்து டிஸ்கவுண்ட் வேணும்னா இமீடியட்டா, அதுக்காக உங்களை மாட்டி விட்டேன்னு நினைக்காதீங்க, எல்லாரும் உங்களுக்கு அடிப்பாங்க போனு அப்படி இல்லை. ஆனா ரொம்ப ஒரு ரொம்ப வெரி ஸ்வீட் பர்சன் இது வரைக்கும். ஆனா ஃபர்ஸ்ட் அவர் ஜெயிச்ச உடனே வந்து நான் தான் சந்தோஷப்பட்டேன். சினிமா துறையில மட்டும் இல்லை, அவர் ஒரு நல்ல மனிதர் வந்து இங்க எம்பியா வந்திருக்காரு அப்படின்றது வந்து ரொம்ப பெருமையா இருந்த பெரு பெருமையான விஷயம். எதிர்கட்சியில நாங்க வந்து போட்டி போட்டு அது நான் அது வேற. ஆனா நண்பனா வந்து நான் என்னைக்குமே அவர் கூட நான் எப்பவுமே இருப்பேன் அப்படின்றத நான் நான் சொல்லுவேன். நான் அவரும் எனக்கு இருப்பாரு, எப்பவுமே இருப்பாரு. ஒரு ஒரு நண்பனா ஒரு ஒரு எப்பவுமே ஒரு எது பண்ணாலுமே நீங்க கரெக்டா பண்றீங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எப்பவுமே ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்ல, ஜான்சன் சார் உங்களை மீட் பண்ணல ரொம்ப சந்தோஷம். முதல் முறை அவரை சந்திக்கிறேன். இங்க நடனை நடனம் செஞ்சவங்க, சிறு சிறு குழந்தைகள் ரொம்ப அற்புதமா வந்து க கலைகள், அத்தனை கலைகளும், வில்லுப்பாட்டா இருக்கட்டும், கரகமா இருக்கட்டும், ஆஹ் கரகத்திலேயே வந்து வித்தை காமிச்ச இதா இருக்கட்டும், தப்பாட்டமா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒயிலாட்டமா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப அற்புதமா வந்து ஆடினாங்க, பாடினாங்க. இந்த ஒரு பொங்கல் வந்து எனக்கு மிக ஒரு ஸ்பெஷலான ஒரு பொங்கல் நான் சொல்லுவேன். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முதல் மாவட்டத்துக்கு நான் வரேன்னா அது கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் மீண்டும் மீண்டும் எல்லோர் வாழ்க்கையிலும் சந்தோஷமும் நல்ல எந்த கஷ்டமும் இந்த இந்த வருஷத்துல வந்து உங்களுக்கு அந்த கஷ்டமே இருக்கக்கூடாதுன்னு.
இன்னைக்கு நீங்க எந்த டிவியை பாருங்க, வசந்தன் கோ இந்தியாவின் நம்பர் ஒன் டீலர். இன்னைக்கு இவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் நீங்க நைட் ஒரு பத்து மணிக்கு போன் பண்ணி பேசுங்க, கண்டிப்பா போன் எடுத்து பேசுவாங்க. ஓ, நீங்க தான் பண்ணி கொடுத்தீங்களா? என்ன பாருங்க, என்ன ஜோடியா தான் வந்திருக்காங்க, ரைட்டா? அப்ப நீங்க எந்த டிவியை திருப்பினாலும் இந்தியாவின் number one dealer Vasanthan கோ உரிமையாளர் பாத்துக்கோங்க. ஒரு சிம்பிளான மனுஷன். ஒரு நிகழ்ச்சிக்கு டக்குன்னு கூப்பிட்டா ஒரு பில்டப் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் நான் வர முடியாது, கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொன்னா அப்படிதான் சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒரு சதுரமா இருக்கட்டும், வட்டமா இருக்கட்டும். ஆனா எங்க பாராளுமன்ற எம்பி பாத்தீங்களா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி நான் ரொம்ப நேரம் பேசுறேன், அவங்க கையில கொடுத்துரு, நீங்க பேசுங்க.
எல்லா- எல்லா- எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் முதல்ல வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆஹ் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமைய வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த சமத்துவ பொங்கலில் கலந்து கொண்ட எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இதற்கு அதாவது மூலதனமாக வந்து இதை சிந்தித்து தொடர்ந்து பதினோரு ஆண்டு நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் பி டி செல்வகுமார் அவர்களுக்கும், இங்க இந்த விருதுநகரம் வந்திருக்கும் எல்லாருக்கும், என்னுடைய அருமை நண்பர் டான்ஸ் மாஸ்டர் gayathriraguram அவர்களுக்கும், ஜான்சன் அவர்களுக்கும், ஐயா அவர்களுக்கும், வந்திருக்கும் நவீன்குமார், சிவகுமார் சார் பற்றி எல்லாருக்கும், மாவட்ட தலைவர்கள் எல்லா நிர்வாகிகளுக்கும், ஸ்ரீனிவாசன் அவர் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கத்தை முதல் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேர் இருக்கிறாங்க, இந்த கட்சி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் நான் உங்கள் பேரை சொன்னதாக நினைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பொங்கல் வந்து எல்லாருக்கும் சிறந்த பொங்கலாக அமைய வேண்டும் என்று எல்லா இறை வேண்டிக்கிறேன். எனக்கு பிடி செல்வகுமார் சார் வந்து அப்பா மூலியமாக பழக்கம். எனக்கு அப்பா பார்க்க வரும்போதெல்லாம் ஆஃபீஸில் நான் இருக்கும்போது நான் பார்த்துருக்கேன். ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு நட்பு வந்து ஒரு அதாவது நண்பர்கள் போல எப்பவும் சந்தித்து பேசிக்கொண்ட நண்பர்கள் அல்ல, ஆனால் பார்க்கும் போதெல்லாம் வந்து உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் என்று நான் சொல்லுவேன். ஏன்னா வந்தாலே வந்து பேசும்போதெல்லாம் ரொம்ப நேரம் வந்து பொறுமையாக வந்து பல விஷயங்களை பேசி இருப்பாங்க. அப்படிதான் வந்து ஒரு வாட்டி அப்பா என்னை கூப்பிட்டு, தம்பி இவங்க தான் பிடி செல்வகுமார் அப்படின்னு சொல்லி எனக்கு அறிமுகப்படுத்தி விட்டாங்க ஆஃபீஸில். இன்னும் நல்ல ஞாபகம் இருக்கு எனக்கு. இன்றைக்கு அவங்களோட சேர்ந்து நான் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் பணி செய்வோம் என்பதை எதிர்பார்க்கவில்லை. இது நடந்ததற்கு துணையா இருக்கும் உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடை வந்து செல்வகுமார் அவர்கள் பேசிட்டு இருந்தாங்க. இந்த மேடையில் தான் வந்து முதல் முதலாக வந்து தந்தை அவர் என்னுடைய தந்தையும் டி ராஜேந்திர சார் அவர்களும் வந்து ஒரே மேடையில் வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். அதிலிருந்து தொடர்ந்து அப்பா அப்பா மறைவுக்கு பின்பு நான் தொடர்ந்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து பல பிரபலங்களை பிரபலங்களை வந்து நம்ம ஊருக்கு கொண்டு வந்து நம்ம மண்ணுக்கு பெருமை சேர்த்து கொண்டு இருக்கும் பி டி செல்வ செல்வகுமார் அண்ணனுடைய பணிகள் தொடர வேண்டும். அதாவது வந்தோம் சென்றோம் என்று இல்லாமல் வந்தோம் வென்றோம் என்று வந்து ஒரு பேரை நாட்டி கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பணி தொடக்க என்னுடைய வாழ்த்துக்கள். அவங்களுடைய கலப்பை பணி வந்து சிறப்பாக ஊரெங்கும் நடந்து கொண்டு இருக்கிறது. எல்லாரும் சொன்ன மாதிரி வந்து ஒரு எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நல்ல திட்டங்களாக இருந்தாலும் அதை முன்வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். அதுதான் ஒரு முக்கியமான ஒரு தருணம். இந்த அவர்கள் பணிகள் மேலும் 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 தொடர வேண்டும். இன்றைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட எல்லா கலைக்குழுவினை சார்ந்தவர் எல்லாருக்கும், இந்த பொங்கல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து மகளிர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி இந்த பொங்கல் உங்களுக்கு சிறப்பான பொங்கலாக அமையும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஒரு நல்ல சமத்துவ பொங்கல், மூன்று கடல்கள் முத்தமிடுகின்ற குமரி கடலில் இந்திய பெருங்கடல், அதிலே முதன்மையாக இருக்கின்ற இந்த முதன்மை கடல் பகுதியில் பஞ்சபூதங்கள் கொந்தளிக்கின்ற அத்தனை ஆற்றலும் உள்ள இடத்தில் இந்த சமத்துவ பொங்கல் பதினோராவது ஆண்டுகளாக அருமையாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் கூட்டம் வருவது நல்லதுதான், கொஞ்சம் மறைக்காம பார்த்துக்கிடுங்க, மற்றவங்க பின்ன இருக்க பார்க்கணுங்கிறதா அனைவரும் கொஞ்சம் இருந்து பாருங்க. நமக்கு இந்த கடற்கரைக்காக வருகை தந்திருக்கின்ற முதலில் அவங்கள நம்ம வாழ்த்தணும். ஒரு வெளிநாட்டில் இருந்து, ஒரு அமெரிக்காவில் இருந்து ஒரு அற்புதமானவர்கள், அவர்கள் வந்து ஆசிரமங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த அமைப்பு புதியவன் அவர்கள் தலைமையில, அருமையான ஜெபமாலை அவர்கள் தலைமையில கிட்டத்தட்ட எட்டு பேர் கொண்ட குழு பல ஆராய்ச்சி செய்து இந்த சமத்துவ பொங்கல் தான் உலகத்திலே சிறந்த பொங்கல், இந்த மாதிரி ஒரு பொங்கலை எங்கே நடத்த முடியாது என்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறார்கள்.
ரஸ்தா காடு பேரும் புகழும் பெற வேண்டும். இங்கே நமது அருமை அண்ணன் வெற்றியின் சின்னம் வசந்தகுமார் வாரி வாரி வழங்குகின்ற வள்ளலின் வாரிசு இங்கே வருகை தந்திருக்கிறார். எம்பி என்றால் எப்ப பார்த்தாலும் சிரிப்பு தான், அவர்கிட்ட சிரிப்பை தவிர எதையுமே பார்க்க முடியாது அண்ணங்கிட்ட. அதாவது இந்த பொங்கல் நடத்தணும்னாலே என்னை ஆரம்ப காலத்திலிருந்தே என்கரேஜ், அதாவது எனக்கு ஊக்கம் அளித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணனுடைய வாரிசு அவர்கள், அதாவது என்ன வேணா பண்ணுங்க, நான் இருக்கிறேன், நீங்க இந்த பொங்கலை எப்பவுமே வருடந்தோறும் நடத்தணும் என்று எனக்கு ஊக்கமும் ஆக்கமும் தருகின்ற வசந்தகுமார் அவர்களையும் இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்த தர வேண்டும். பெரிய வேலை இருக்குது. பால பிரஜாதிபதி அடிகளார் அவர் வந்து இன்னைக்கு ஐயா வழியுடைய ஒரு வழி தோன்றுதல், அதாவது வைகுண்டரின் பெயரையும் புகழையும் இந்த உலகு உலகுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே இங்கு அவதாரம் எடுத்து வந்திருக்கின்ற பால பிரஜாதிபதி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அதே போல வள்ளலார் பேரவையின் எல்லாமே அகிம்சை வழியையும் அன்பையும் போதித்தவர்கள், வள்ளலாரின் வழித்தோன்றலாக இங்கு வருகை தந்திருக்கின்ற பத்மானந்த சுவாமி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். என் அருமை சகோதரி, எல்லாருக்கும் தெரியும், மனதில் பட்டதை எப்பொழுதும் வெட்ட வெளிச்சமாக பேசுகின்ற அருமை சகோதரி, சென்னையில் இருந்து ஒரு போன்ல தான் பேசினேன், மூணு மாசமெல்லாம் பேசல. தம்பி சொன்னது போல பேசின உடனே அண்ணன் எங்கன்னு சொல்லுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இங்க வருகை தந்திருக்காங்க. காலையில திருச்செந்தூர் கோயிலுக்கு போனோன்னு சொல்லியிருக்காங்க. எப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக பேர் வழி அவங்க, பாக்குறதுக்கு பரபரப்பா பேசுறது போல தெரியும், ஒரு ஆன்மீகவாதி. திருச்செந்தூர் முருகன் கோயிலை கும்பிட்டுட்டு தான் நான் போகணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகை காயத்ரி அவர்களை நீங்கள் ஒரு கைத்தட்டல் மூலமாக இங்கே பாராட்டுவோம். அதே போல நமது சுவாமிகள் மந்திராலயத்தின் ஒரு பிரதிநிதியாக, தென்னகத்தின் பிரதிநிதியாக இருந்து பொன் காமராஜ சுவாமிகள் அவர்கள் எல்லாருமே நம்மளுக்கு நம்ம நல்லா இருக்கணுங்கிறது வேற, இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அத்தனை பேருக்குள்ளும் ஒரு அன்பு இருக்கிறது. எந்த இடத்திலாவது ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்றால் அவ்வளவு எளிது அல்ல. ஒரு ஊர்ல ஒரு நிகழ்ச்சி நடத்த அஞ்சு கோஷ்டி இருப்பாங்க, அவன் ஒரு கோஷ்டி, இவன் ஒரு கோஷ்டி, அந்த கோஷ்டி, இந்த கோஷ்டி அப்படின்ட்டு. ஆனால் இது எல்லோரும் ஒரே கோஷ்டியாக நின்று இந்த நிகழ்ச்சியை இதுவரை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. அதே போல என் அருமை சகோதரர் சென்னையில் இருந்து அவர்கள் வெளிநாட்டு பயணங்கள் இருந்த பிறகும் ஜான்சன், தொழிலதிபர் ஜான்சன் அவர்கள், அவர் இப்போ ஒரு இரண்டாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கிறவர் சென்னையில, நமது கண்ணங்குளம் ஊரை சேர்ந்தவர். அவர் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் Kalappai Makkal Iyakkam நிகழ்ச்சியாக இருந்தால் நான் கண்டிப்பாக வருவேன் என்று இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவருக்கு ஒரு கைத்தட்டலை நாம் கொடுப்போம் நண்பர்களே. அது அழகேசன் அவர்கள், அகஸ்தீஸ்வரம் ஒன்றிய ஊராட்சி தலைவர் அவர்கள், சேர்மன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். வசந்தகுமார் அவர்களுடைய நண்பர் மொய்தீன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். மற்றும் இங்கே அருமை அண்ணன் லெனின்குமார் மற்றும் அவங்க அண்ணன் கலம கலைமாமணி பழனியா பிள்ளைன்னா திடீர் திடீர்னு மொத்த கூட்டத்தையும் பார்த்தோன்னு எனக்கு பதற ஆரம்பிச்சிருச்சு. என்ன செய்யணும்னு தெரியல, எதை உளறிக்கிட்டு இருக்கேன்னு தெரியல. ஏன்னா எம்பி அவர்களை வச்சுட்டு எனக்கு பேசக்கே வரமாட்டேங்குது. பெரும் பெரும் தலைவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
அஞ்சை அஞ்சை பேரூராட்சி தலைவர் ஜானகி இளங்கோ அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். மொத்தமே இந்த பகுதியில் உள்ள மொத்த கவுன்சிலர்கள், வார்டு மெம்பர்ஸ் எல்லாருமே சமத்துவமாக, இங்க ஜாதி மதத்திற்கு இடம் கிடையாது. இது கொந்தளிக்கின்ற முத்தமிழ் முத்தமிடுகின்ற கடல் கொந்தளிக்கின்ற இடம், கடல் தாய் வாழ்கின்ற இடம். இங்க நான் அந்த ஜாதி இந்த ஜாதிங்கிறவங்களுக்கு இங்க இடம் கிடையாது. இங்க சமத்துவமும் அன்பும் அறமும் அகிம்சையும் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இங்க இடம். கைத்தட்டு உண்மையா சொல்லுங்கய்யா. சண்டை சச்சரவு உள்ளவங்களுக்கு, பிரிவினைவாதிகளுக்கு இங்க இடம் கிடையவே கிடையாது. அன்பை போதிப்போம், அன்பை வளர்ப்போம், அறத்தை வளர்ப்போம். அவங்க மட்டும்தான் இங்க இருக்கணும். அன்பை போதிப்போம். எந்த மதமும் அன்பை மட்டும்தான் போதிக்க சொல்லி இருக்குது. நான் தப்பா பேசுறேன்னு நினைச்சுக்கிட்டாங்க. அன்பால் வாழ்ந்தவர்கள் மட்டும்தான் உலக அளவில் வென்றிருக்கிறார்கள். அது புத்தராக இருக்கட்டும், இயேசுவாக இருக்கட்டும், விவேகானந்தா இருக்கட்டும், திருவள்ளுவராக இருக்கட்டும், எல்லாமே அன்பு மகிழ்ச்சியாலே வெற்றி பெற்றவர்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவிற்கு வெளிநாட்டில் இருந்து இந்த இந்த அற்புதமான மனிதர்களை நம் மண்ணின் தமிழகத்தின் தென்னகத்தின் லெமுரியா கண்டம் நம்முடைய முன்னோர்கள் அவ்வளவு உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு லெமுரியா என்ற கண்டம் இங்கே இருந்திருக்கிறது. முன்னோர்கள் திறமசாலிகள், பெரும்பெரும் நம் பாட்டன் முப்பாட்டன் அனைவரும் இங்கே இருக்கிறார்கள். அதனுடைய முதல் தொடக்கம் தான் நமது பகுதி. இங்க இருப்பவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். இந்தியாவின் தொடக்கம் வந்து அங்கன்னு சொல்லுவாங்க, பாம்பேன்னு சொல்லுவாங்க, கல்கத்தாம்பாங்க. நிச்சயமாக கிடையாது. இந்தியாவினுடைய தொடக்கமே குமரி, கன்னியாகுமரி. அதற்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது. இந்தியாவின் தொடக்கம் கன்னியாகுமரி. கேட்ட என்ன கேட்டுன்னு சொல்லுவாங்க, அது கன்னியாகுமரி தான். நம்ம அனைவரும் பெருமைப்படக்கூடிய விஷயம் கன்னியாகுமரியில் தான் எல்லாமே இங்க பிறந்து, திருவள்ளுவர் பிறந்தது இங்கே பிறந்தவர் தான், தொல்காப்பியர் பிறந்தது இங்கதான், எல்லாமே பெரும் பெரும் மகான்கள் பிறந்தவர்கள். எல்லா இடத்திலும் திறமசாலிகள் உண்டு, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் கன்னியாகுமரியில் பிறந்த பெரும் திறமசாலிகள் மறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக தான் இதை பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் நண்பர்களே. என்ன கலை கலைவாணராக இருக்கட்டும், கலைவாணருக்காக நாம் பெரிய ஒரு நினைவு கூடம் கட்டப்ப இருக்கிறேன். அண்ணாச்சி அவர்கள் சொன்ன, வசந்தகுமார் அண்ணாச்சி அவர்கள் சொன்னது, நீ இங்க இருக்கும்போது அதை கட்டணும்னு சொன்னாரு. ஆனால் அண்ணாச்சி கூட இருக்கிற அவருடைய வாரிசு இளம் சிங்கம் என் இங்கே வருகை தந்திருக்கிறார். இளம் சிறுத்தை என்றுதான் அவரை நான் சொல்லுவேன். மற்றவங்களுக்கு அவர் சிரிச்சிட்டு சும்மா ஏதோ காமெடி பீஸ் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. உள்ளுக்குள்ள அத்தனை வீரம், ஒரு நெப்போலியன் போல், ஒரு ஹிட்லர் போல் அத்தனை ஆற்றலும் அறிவும் கொண்டவர். சாதாரண ஆளு நினைச்சிட்டு வசந்தகுமார் வந்து சாதாரண ஆளு கிடையாதுங்க. சென்னையில் போய் சாதித்தவர், அத்தனை போட்டிகளுக்கு மத்தியில் வென்றவர், குமரியின் மண்ணின் மைந்தன், வீரசிங்கம். சும்மா சாதாரண ஆள் கிடையாது. எல்லாருக்கும் வீரம் உண்டு. ஆனால் நம்முடைய மண்ணில் பிறந்தவரை நாம் தான் போற்ற வேண்டும். என் மண்ணில் பிறந்தவரை நான் போற்றாமல் வேறு யார் போற்றுவார்கள்? அதனால் தான் அவரை பற்றி பேசுகிறேன் நண்பர்களே. இங்கே எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் என் மக்கள், நான் எம்பியாகின பிறகு வாழ்த்து கூற வேண்டும், என் மக்களுக்கு நன்றி கூற வேண்டும். அதற்கு இந்த சமத்துவ பொங்கல் ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஆகவே அவரையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொண்டு இந்த சமத்துவ பொங்கலுக்காக வருகை தந்திருக்கின்ற அத்தனை பெண்களும் என் குல சிங்கங்கள், பெண் சிங்கங்களுக்கு முதலில் நன்றி கூறி வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதே போல் கலப்பை மக்கள் இயக்கத்தை சேர்ந்த அத்தனை நண்பர்களும் ரெண்டு மூன்று நாட்களாக இங்கே இருந்து அத்தனை ஊர் மக்களும், ரசாகாடா இருக்கட்டும், மேட்டுக்குடியிருப்பா இருக்கட்டும், எல்லாம் நம் சகோதரர்கள், எல்லாம் உறவினர்கள், எல்லாருமே நமக்காக இங்கே இருந்து அத்தனை பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.